இறைவா உன் அன்பு நிறைவான அன்பு, உறவாக உணவாக வழங்கிய அன்பு, தன்னிகரில்லா தலைவனின் அன்பு, மனிதத்தை புனிதமா மாற்றிடும் அன்பு, தன்னிகரில்லா தலைவனின் அன்பு, மனிதத்தை புனிதமா மாற்றிடும் அன்பு, எல்லாம் இறையன்பே, எதிலும் நிறையன்பே, எல்லாம் இறையன்பே, எதிலும் நிறையன்பே, வாழ்வாக வழியாக ஒளியாக வந்த தெய்வமே, என் வாழ்வாக வழியாக ஒளியாக வந்த தெய்வமே. நில பயணத்திலே நில பயணத்திலே வான் மன்னாவை பொழிந்த அன்பு, பாலை நில பயணத்திலே வான் மன்னாவை பொழிந்த அன்பு, பகலிலும் இரவிலுமே எந்த குறையின்றி காத்த அன்பு, பகலிலும் இரவிலுமே எந்த குறையின்றி காத்த அன்பு, எல்லாம் இறையன்பே, எதிலும் நிறையன்பே, வாழ்வாக வழியாக ஒளியாக வந்த தெய்வமே. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? நம்ம வாழ்விற்கு வழியா ஒளியா எந்த ஒரு சூழ்நிலையிலும் தடுமாறி போயிடக்கூடாதுன்னு நம்மளை அரவணைச்சு நம்மளை பாதுகாத்து வழிநடத்தி வந்துட்டு இருக்கிற தேவன் இந்த நாள்லையும் கூட நமக்கு ஒரு அருமையான ஒரு பாடல் வழியாக நம்ம இடத்துல பேசியிருக்காங்க. அப்போ தானே குட்டீஸ்? நம்ம நிறைய நேரங்களில் நமக்கு யாராவது நல்லது செஞ்சாங்க அப்படின்னா அதை ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு மறந்துடுறோம். அப்படி தானே குட்டீஸ்? அது வந்து ஒரு இயல்பாகவே நம்மகிட்ட மாறிடுது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம கடவுள் நமக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்காருங்கிறத ஞாபகப்படுத்துறது தான் அந்த அருமையான பாடலும் கூட. நமக்கு தெரியும், இஸ்ரேல் மக்களை வந்து அந்த பார்வோன் பிடியிலிருந்து இழுத்து கொண்டுட்டு வரும்போது மோசேக்கு அந்த மக்கள் நிறையா ட்ரபிள் கொடுத்தாங்க. மோசேக்கு அவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்க. ஆனாலும் கூட கடவுள் எவ்வளோ அருமையாக அந்த பாலைவன பயணத்தில் வந்து அவங்களுக்கு பசின்னு சொன்ன உடனே அவங்க போதும் போதுங்கிற அளவுக்கு நிரம்ப நிரம்ப வான் மன்னாவை பொழிஞ்சாங்க. அதை மாதிரி பகலில் அவங்களுக்கு இந் எந்த ஒரு அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இந்த வெப்பத்தினால அவங்களுக்கு எந்த ஒரு ஹர்ட்டும் ஆயிடக்கூடாதுனால மேகத்தூண்களால் அவங்கள மறைச்சி, இரவு நேரத்தில் அந்த குளிர்னால அவங்க வாடி போயிடக்கூடாதுங்கிறதுனால அவ்வளோ ஒரு அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஒரு வெப்பத்தோடு கொடுத்து அவங்க என்ன பண்ணாங்க, அவங்கள பாதுகாத்து வழி நடத்தி வந்தாங்க. இது எல்லாமே நம்ம படிச்சிருக்கிறோம் நம்ம பழைய ஏற்பாட்டில். அப்போது கடவுள் நம்ம வந்து நமக்கு செஞ்சு நமக்கு வழிநடத்தி வந்த ஒரு ஒரு சூழ்நிலைகளையும் நம்ம வந்து மறந்துடக்கூடாது அப்படிங்கிறது வெளிப்படுத்துறது தான் அந்த அருமையான பாடலும் கூட. அப்படி தானே குட்டீஸ்? நம்ம லைஃப்பில் இப்போ நம்ம கஷ்டத்தில் இருக்கிறோம், இப்போ நம்ம போராட்டத்தில் இருக்கிறோன்னா நமக்கான பாடல் தான் இது. நம்ம லைஃப்பில் எவ்வளோ சூழ்நிலைகள் அவர் எவ்வளோ அருமையாக நம்மளை கடந்து வர வச்சிருக்காருங்கிறத நம்ம இன்னைக்கு உணர்ந்து பார்க்கணும் அப்படிங்கிறது தான் குட்டீஸ் நமக்கு சொல்கிறாங்க. அதோட இன்னைக்கு ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஒரு தொடக்கம் நமக்கு. நம்ம எல்லாரும் ஆவலாக காத்துட்டு இருக்கிறது டிசம்பர் மந்த்னாலே கிறிஸ்மஸ், அப்படி தானே குட்டீஸ்? அந்த கிறிஸ்மஸ் மந்தோட இந்த ஃபஸ்ட்டு வீக் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. முதல் ஞாயிறு இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது திருவருகை காலத்துக்கு. அவ அது அதுக்கான முதல் நம்ம இந்த வாரத்தில் நம்ம என்ன ஃபுல்லாக தியானிக்கிறோம் அப்படின்னா எதிர்நோக்கு. கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் எல்லாருக்கும் நம்ம எதையோ எதிர்நோக்கி தான் நம்ம வந்து ஒரு பயணத்தை பண்ணிகிட்ருக்குறோம். ஆனால் அது அந்த எதிர்நோக்கு மனுஷங்க மேலேயோ இல்லை பொருள் மேலேயோ இல்லை நமக்கான ஆசைகள் மேலேயோ எதிர்நோக்கு இல்லாமல் நமக்கு முன்னாடி போயிட்டுருக்கிற ஏசப்பாவை நம்பி அவர் எந்த பாதையில் எனக்கு காட்டுவாரோ அதை எதிர்நோக்கி என்னோட பயணம் இருக்கும் அப்படின்னு முழுமையாக அவரை மட்டுமே எதிர்நோக்கி அவருடைய பிறப்பு நம்ம லைஃப்பில் எல்லாவற்றையும் நம்ம இழந்ததா நினச்சா கூட நம்ம இன்னும் நம்ம நம்ம இங்கே இருந்துட்டு இருக்கோம்னா அதுக்கான ஒரு வழியை உண்டு பண்ணி கொடுக்கும் அவருடைய பிறப்பு, அதற்கான ஒரு வழியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்நோக்கி இருக்கணும் அப்படிங்கிறத அருமையாக அந்த நாளில் நம்ம புரிஞ்சுக்கிடுவோம் குட்டீஸ். ஏன் அப்படின்னா ஏசாயா பன்னிரெண்டு ரெண்டின் படியாம், இறைவன் என் மீட்பர், அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறேன், நான் அஞ்ச மாட்டேன், ஆண்டவரே என் ஆற்றல், அவரையே பாடுவேன், என் மீட்பும் அவரே அப்படிங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. நம்ம நம்ம அவர் மேலே எதிர்நோக்கி இருக்கும்போது உண்மையிலேயே அவருடைய வருகை, அவர் என் வீட்டில் வந்து பிறக்கணும் அப்படின்னு நம்ம அவரை எதிர்நோக்கி இருக்கும்போது நம்ம எதுக்கும் அஞ்ச மாட்டோம், எதுக்கும் நம்ம வந்து சோர்ந்து போக மாட்டோம். பலப்படுத்துகிற அந்த தேவன் நம்ம வீட்டில் வந்து பிறப்பாங்க குட்டீஸ். ஸோ இந்த முதல் வாரத்தில் கிறிஸ்துமஸ் விழாவை நம்ம எதிர்நோக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிட்டோம் ஆல்ரெடி இன்னிலேருந்தே. அப்போது நம்ம லைஃப்பில் எதிர்நோக்கு நம்ம ஆசைகள் மேலேயோ பொருள் மேலேயோ எது மேலேயும் இல்லாமல், மனுஷங்க மேலே இல்லாமல் கடவுளை மட்டுமே, அவருடைய பிறப்பு என் லைஃப்பில் எப்பயுமே எனக்கு நிறைவை தான் கொடுக்கும், அப்படிப்பட்ட அன்பான தேவன் என் கூட இருக்கிறாங்கங்கிறத எதிர்நோக்கி நம்ம இதை நம்ம தொடங்குவோம். கண்டிப்பாக நம்ம நினைப்பதற்கும் மேலாக அவர் நம்மளை நிலைக்க வைப்பார். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, எங்களுடைய ஆற்றல் பலன் எங்களுக்கு வலுவூட்டுவராக நீங்கள் இருக்கிறீங்க டாடி. உம்முடைய கரங்களில் எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்குறோம். இந்த திருவருகை காலத்தில் நாங்கள் எதிர்நோக்கி இருக்கிற எல்லா விஷயங்களையும் தாண்டி உம்மை நாங்கள் எதிர்நோக்கி நீங்கள் எங்களுக்கு வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் நாங்கள் எதிர்நோக்கி இருக்கிறோம் டாடி. உம்முடைய வருகை எங்களோட லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும்னா நீங்கள் எங்களோட இல்லங்களில் எங்களோட இருதயத்தில் பிறக்கணும். அதற்காக எங்களை தயார்படுத்துங்க. ஆமென்.